வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா இந்த வைத்தியசாலை சம்பந்தமாக போடப்பட்ட குப்பைகள் சம்பந்தப்பட்ட முறைப்பாடு கிடைத்திருப்பதாக சொல்லியிருக்கின்றார். அது ஒரு பெரிய சிக்கலான ஒரு விடயம்தான். காரணம், இலங்கை முழுக்கவும் வந்து அந்த மருத்துவ கழிவு சம்பந்தமாக பெரிய சிக்கல்கள் இருந்தது. வேற சில நாடுகள்ல இருந்தும் கண்டெய்னர்ல இலங்கைக்கு மருத்துவ கழிவு கொண்டு வந்து இலங்கையில கொட்டப்பட்டிருப்பதாக கூட பெரிய பிரச்சனைகள் கடந்த காலங்களில் இடம்பெற்றிருந்தது. நாங்கள் இதுக்குள்ள என்ன இந்த வீடியோல இருந்து பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், சாதாரணமாக குப்பை போடுறதை பற்றியும், யாழ்ப்பாணத்துல ஏன் இவ்வளவு அதிகமாக குப்பை இருக்கு, யாழ்ப்பாணம் வந்து ஒரு அழகே இல்லாமல் மொக்குத்தனமான குப்பைகள், எக்கச்சக்கமான குப்பைகளோட இருக்குது அப்படின்றத பற்றியும் பார்க்க போறோம். முதல் விஷயம், நீங்கள் யாழ்ப்பாணம் டவுன் இருக்க சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னாலே தெரியும், எக்கச்சக்கமான குப்பை வந்து அங்கங்கே கண்டபடி போடப்பட்டிருக்கும். அது சின்ன சின்ன வணிகர்களாக இருக்கட்டும் சரி, அதில் போயிட்டு வர சனங்களாக இருக்கட்டும் சரி, எல்லாருமே கண்ட இடத்துல எல்லாத்தையும் போடுவாங்க. ஒரு பிஸ்கட் பேக்கெட் உடைச்சா அந்த இடத்துல அந்த வெறும் பேக்கெட்டை போட்டு போயிடுவாங்க. ஷாப்பிங் பேக்குன்னு சொல்லினா ஷாப்பிங் பேக்கை ஏதோ இடத்துல கண்ணை முடிக்கணும் போடுறது அப்படித்தான் இருக்கும். நிறைய இடங்கள்ல இந்த டஸ்ட்பின் இருக்கான்னு கேட்டாலும் கூட இல்லை. அப்படி இருந்தாலும் மக்களும் போட போயிட மாட்டேன் இல்லை. காரணம், அதுக்கு அந்த பழக்கம் இல்லை. சரி, இது ஏன் இந்த பழக்கம் இப்படி வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா, டக்குன்னு எல்லாரும் நினைப்போம் இது பிழை அப்படின்னு சொல்லி. ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் அது பாதிக்கு பாதி தான் வந்து சிக்கல். ஏனெண்டா ஒரு காலத்துல ஒரு 50-100 வருஷத்துக்கு முன்னம் யாழ்ப்பாணத்துல இருந்த தமிழ் மக்கள் வந்து எப்படி வாழ்ந்தாங்க சொன்னா, இயற்கை முறையெல்லாம் வாழ்ந்தார்கள். அது ஒரு வாழையில அதை பாய்த்திருப்பார்கள், இல்லை பனையை பாய்த்திருப்பார்கள், அப்படி வேறு வேறு தான் பாய்த்து கொண்டிருந்தார்கள் இந்த மாதிரியான பொருட்களை. அங்கே எந்த செயற்கையும் இல்லைன்னுக்கே, செயற்கை இல்லைன்னு சொன்னா குப்பையே இருக்காது. இந்த இயற்கையான இடத்துல நீங்க ஒரு காட்டை போய் பாருங்க, யாருமே போகாத ஒரு காட்டை கிட்ட போய் பாருங்க, அங்க குப்பையே இருக்காது. ஏன்னு சொன்னா அது முழுக்க முழுக்க இயற்கையா இருக்கு, அங்க குப்பைன்ற ஒன்று இல்லை. குப்பைன்றது எங்கேன்னு சொன்னா நாகரிகம் அடைஞ்ச செயற்கையான கட்டமைப்புகள் இருக்கிற இடங்கள்லாம் குப்பைன்றது உருவாகும். அதாவது மனிதன் உருவாக்கினதான் உண்மையாக குப்பை. இயற்கையாக உருவாக்கப்படுற எதுவுமே இங்க குப்பை இல்லை. சரியா? அப்ப இங்க 50 வருஷத்துக்கு முன்னம் யாழ்ப்பாணத்துல இருந்த சரி, வேற இலங்கையில யாராயுமே இருக்கட்டும், இவைக்கு வந்து குப்பை போறது வாய்ப்பு இல்லை. காரணம், இவன் கையில இருக்கிறது வந்து மிக பெருமதியான ஒன்று. அதெல்லாம் ஒரு விஷயம் கண்டபடி கீழே போட போறது இல்லை. மற்றது கனகாலத்துக்கு பாயக்கூடிய ஒன்றா இருக்கும். அப்பவே கட்டாயம் அந்த கீழே எறிஞ்சு போட்டு போக மாட்டோம். ஒண்டியை வச்சு வச்சே தொடர்ந்து பாய்ப்பாங்க. அது பையா இருக்கட்டும், வேற எதாயும் இருக்கட்டும். மற்றது போடுறதுக்குரிய வேலையும் அங்கே இருக்காது. ஏன்னு சொன்னா அவைக்கு மிக குறுகிய ஒரு வேலை தான் இருக்கும். அது அதிலான் வந்து கண்ணும் கருத்துமா இருப்பினும். சரியா? மற்ற ரெண்டாவது என்ன, அப்படி போட்டாலும் ஒரு வாழையிலையோ இல்லை வேற ஏதோ ஒன்று போட்டாலும் அது குப்பையே இல்லையேன்னு சொன்னால் அது 2 நாள் 3 நாள் அதில் எல்லாம் என்ன உக்கி அதுக்கப்புறம் அது மண்ணுக்குள்ள போயிடும், அது உரமாக போயிடும். அப்போ அங்கே அந்த இடத்துல இயற்கை என்ன செய்யுது, தன்னை தானே வந்து க்ளீன் பண்ணி கொள்ளுது. அப்போ அப்படி ஒரு சிஸ்டத்தில் கட்டமைப்புக்குள்ள வாழைக்கு உண்மையை சொன்னா குப்பை தேவையில்லை, குப்பை போடவும் இல்லை அதுங்களால. ஆனால் இப்போ என்ன, அதே மக்கள்கிட்ட இதே மாதிரியான விஷயங்களை கொடுக்க, என்னத்தை பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்டு வேற செயற்கை நக்கச்சவனை கொடுக்கல திணிக்கப்பட்டு கொடுக்கப்படைக்க அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதே மனப்போக்குல அப்படியே போடுறாங்க. உண்மை சொன்னா இது பிள்ளையண்டே நாங்கள் சொல்லிடலாம். இப்போ நிறைய பேர் சொன்னாங்க என் டஸ்ட்பின்ல போடுறான் சரி அப்படின்னு சொல்லி. ஏன்னா இல்லை, எங்களை பொறுத்தவரைக்கும் மிக உண்மையான பிள்ளை என்னன்னு சொல்லி சொன்னால், சரியான மக்கள்கிட்ட தவறான சில பொருட்கள் கையளிக்கப்பட்டிருக்குது அப்படின்றதா இருந்தது. இவங்களை இப்பவும் அப்படியே வாழையில பிரம்பு கூட இந்த மாதிரி துணி பேக்கை தான் பயன்படுத்துங்கன்னு சொன்னா யாராவது குப்பை அதை எறிஞ்சிட்டு போவான்னு நினைக்கிறீங்களா? எறியவே மாட்டான், வீட்டை தான் கொண்டு போவான். சரியா? அப்ப எங்கண்ட மக்களோட இயல்பு அப்படித்தான். அப்ப அப்படி இருக்க அதைத்தான் வந்து நான் திருப்பியும் கொண்டு வரணும், இல்லை திருப்பியும் அதை தான் பலப்படுத்தணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இங்கே வந்து குப்பை வரதுக்குரிய வாய்ப்பு குறைக்கலாம், சாத்தியம். அப்படி இல்லை அதே மனப்போக்கில் இருக்கிற மக்களை மாற்ற இயலாது. ஆனால் நீங்கள் முழு பிளாஸ்டிக்கை கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தில் கொட்டி முழு ஷாப்பிங் பேக்கையும் கொடுத்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் என்ன நடக்கும்னு சொன்னால் குப்பை தான் வந்து நிரம்பி கொண்டிருக்கும். சரி, இந்த குப்பை நிரம்பி கொண்டிருக்கும்னு சொல்லி சொன்னால் மற்ற பக்கம் என்ன மாதிரி மாநகர சபையை வேறு இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்கணும்னு கேட்டால் இருக்கணும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் மக்கள் தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டே இருக்குன்னு சொல்லி சொன்னால் க்ளீன் பண்ணுறதுக்கு எத்தனை நீங்கள் தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டே இருக்கும். அப்போ அது வந்து ஒரு கஷ்டமானது. அப்படி மக்கள் போட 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 அள்ளுறது வந்து சரியான தொலைநோக்கில் அது சரியான ஒன்று இல்லை. ஏனென்றால் மக்கள் போட தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டே இருக்க போயிடும். இவன் வந்து என்ன அள்ளுறதுக்கு ஆட்களை கூட்டிக் கொண்டே இருக்கணும். அப்போ அது சரி, அது உண்மையாக தொலைநோக்கா வந்து சாதாரணமான ஒரு விஷயம் என்று சொல்லிடாது, அது அப்படி தீர்க்கவும் முடியாது. இப்போ என்னதான் வழின்னு சொன்னால் ஒன்று இருக்கணும். இப்போ சிங்கப்பூரை பாருங்க, சிங்கப்பூர் வெங்கடாக்கள் டைப் தான். சிங்கப்பூர்ல என்ன செய்யறான்னு சொன்னால் குப்பை போட்டால் ஃபைன். அப்போ காசுன்றோன்னா டக்குன்னு என்னன்னு சொன்னால் அது ஒரு பெரிய அடக்குமுறை. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, சரியான ஒரு கஷ்டமா இருக்கும். என்ன சொன்னால் இவனுக்கு குப்பை போடணும் போல இருக்கும், ஆனால் போட்டால் ஃபைன் அன்றைக்கு அவருக்கு ஒரு சரியான உள்ளுக்கு ஒரு பெரிய டென்ஷனாக இருக்கும். நான் வளமையெல்லாம் தூக்கி போட்டு போறேன்னா என்ன போட இல்லாமல் இருக்கு, போட்டால் காசை கேட்குறாங்கன்ற மாதிரி. அதனால என்ன அதுக்கும் என்ன எக்கச்சக்கமான போலீஸோ இதெல்லாம் போட்டு தான் வரணும். யாழ்ப்பாணத்தில் அங்கங்கே இருக்கிற ஒழுங்கியலுக்குள்ள இருக்கிறாங்களே வீடுகளில் போடுவாங்க. அதில் வந்து இந்த குப்பை போடக்கூடாதுன்றதுக்காண்டி சில பேர் நக்கலாக இல்லை விரட்டுறதுக்காண்டியோ வந்து சில இதில் எழுதி வச்சிருப்பாங்க. அப்படின்னு சொன்னால் இதில் நீங்கள் குப்பை போட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு விபத்து நேரம், நீங்கள் உயிரிழப்பியல் அப்படின்ற மாதிரி எல்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. சொன்னால் சனத்தை அப்படி பயப்படுத்தியாவது குப்பை போடக்கூடாதுன்னு சொல்லி இதெல்லாம் தனிநபர்கள் அங்கங்கே செய்கிற விளையாட்டு. ஆனால் உண்மை என்ன சொல்லி சொன்னால் அது மாறாது. ஏன்னா அது நாங்கள் ஏற்கனவே சொன்னதான், சரியான ஆக்களுங்க, மக்கள் சரியான ஆக்கள், ஆனால் அவையிட்ட தவறான விஷயங்கள் பொருட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ முதல் விஷயம் இந்த பிளாஸ்டிக் இது இந்த பாவனையை மிக குறைச்சி, நல்லா குறைக்கணும். இது என் கண்ணிலே படக்கூடாது, குறைச்சி இவைக்கு இயற்கையான முறையில பெருமதியாக தொலைநோக்காக இருக்கிறவங்க கையில கொடுத்து விட்டா இவ அதை போடவே மாட்டோம். இதை வச்சு 5 வருஷத்துக்கும் அவங்க பாவிப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் பழைய பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பேக்கையே வச்சு பாவிச்சு கொண்டு இருப்பாங்க எக்கச்சக்கமான காலத்துக்கு. இல்லைங்க என்ன சொன்னால் அவங்க அந்த இயல்பு ஆரம்பத்தில் இருந்த இயல்பு இப்போ இருந்திருக்கு, அதனால அவங்க அப்படி இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிறதுக்கெல்லாம் அப்படி இல்லை, தூக்கி தூக்கி போட்டு போகிறது எல்லாம் அப்படி தான் செய்கிறாங்க. இதுதான் தகவல். இந்த குப்பை போகிறது இதுதான் விஷயம். மருத்துவ கழிவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு தெரியாது. காரணம் அது போதுமான ஆதாரங்கள் இதோடு நாங்கள் பார்க்கல. அர்ச்சுனா கிளப்பின அந்த விஷயம். அதோட அதுக்கண்ட ஒரு நிர்வாக கட்டமைப்பு இருக்குது, அரசாங்க நிர்வாக கட்டமைப்பு இருக்குது. அதன்படி ஏற்கனவே ஒரு தீர்வு இருந்திருக்கலாம், இல்லை அதுக்குரிய விஷயங்கள் இருக்கலாம். அப்போ அது இங்கே சரியாக நடைமுறைப்படுத்தப்படுதா இல்லையான்றதை வந்து முதல் விஷயம் பார்க்க வேண்டியது. அதுக்கு பிறகு அது சரியாக நடைமுறைப்படுத்தப்படலைன்னு சொன்னால் அது வந்து இவ எம்பி வந்து அதுக்குள்ளால வந்து அவருக்கு தெரியும் என்னென்ன அதுக்குள்ள செய்யணும்னு சொல்லி. இப்போ நேரடியாக டக்குன்னு கொண்டு எல்லாத்தையும் ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளுந்த மூர்த்தி என்ற தலையில போட்டு தான் தனிநபர் என்ற தாக்குதல் மேற்கொள்ளணுன்ற எந்த கட்டாயம் இல்லை. ஆனால் மக்கள் நிறைய பேர் அப்படி செய்யணும், அதுக்காக அவரும் அப்படி செய்யணும்னு இல்லை. காரணம் இங்கே கட்டமைப்பை பலப்படுத்துறதான நாங்கள் திருப்பி திருப்பி சொல்ற விஷயம். தனிநபர் தாக்குதலை விட்டுட்டு கட்டமைப்பை பலப்படுத்துற, கட்டமைப்பை சரியாக இயங்குறதுக்கு என்ன செய்யணுமோ அதைத்தான் வந்து செய்து கொள்ளணும். காரணம் அங்கே அவர் தனி ஒரு ஆள் இல்லை. நீங்கள் அவர் தாக்க தாக்க அவருக்கு கீழே எவ்வளோ பேர் இருப்பாங்க, இப்படி இப்படியே சுற்றி சுற்றியே போகும். விளங்குதா? அப்போ அவங்களும் உங்களை வந்து வெறுக்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. விளங்குதா? உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது, நீங்கள் நினைப்பீங்க அவர் மட்டும்தான் உங்களை வெறுக்கிறார். ஆனால் இல்லை, கண்ணுக்கு தெரியாத நிறைய எதிரிகளை வந்து உருவாக்கி கொண்டே இருக்கிறீர்கள். அப்போ அது வந்து உண்மையாக நல்ல மாட்டுக்கிட்டா இல்லைன்னு தான் சொல்லுவோம். நன்றி. இதுதான் தகவல்.